அண்ணே, இப்போட்டியிலிருந்து போனஸ் போடும் ஒரு ஒரு போனஸுக்குமே தலா 100 ரூபாய் வழங்கப்படும். அண்ணே, அரை இறுதியில் மற்றும் இறுதியில் போனஸ் போடும் நபருக்கு ஒரு ஒரு போனஸுக்கும் தலா 100 ரூபாய் வழங்கப்படும். திறமை உங்களுடையது, தட்டி செல்லும் வீரரும் உங்களுடையது.
நாங்கள் ஜெயிக்காம அப்படி போனது மட்டும் அடிச்சு போடுவாங்க. ஏன்னா தோத்துட்டு வீட்டுக்கு போங்க. உங்க ஆசை ஆனா எப்படி இருக்கு?
பத்திரகாளி அம்மன் kabaddi குழு முன்னாள் வீரரான மற்றும் தமிழ்நாடு காவல்துறையைச் சேர்ந்த அஜித் அவர்கள் எங்க இருந்தாலும் கமிட்டி முன்பு வர மாதிரி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் தெரிவித்துக் கொள்கிறோம், பத்திரகாளி அம்மன் kabaddi குழுவைச் சேர்ந்த முன்னாள் வீரரான மற்றும் தமிழ்நாடு காவல்துறையைச் சேர்ந்த அஜித் அவர்கள் எங்க இருந்தாலும் கமிட்டி முன்பு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பாலநத்தம் அணியினருக்கு do or die.
Bhadrakali Amman kabaddi குழுவை சேர்ந்த முன்னாள் வீரரான அஜித் குமார் மற்றும் தமிழ்நாடு காவல்துறையை சேர்ந்தவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. தமிழ்நாடு காவல்துறை சேர்ந்த அஜித் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
1 point Appanur.
Bhadrakaliamman kabaddi குழுவை சேர்ந்த முன்னாள் வீரரான அஜித் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. மேலும் காவல்துறையைச் சேர்ந்த எங்களுக்கு சமையல் தயார் பண்ணி கொடுத்த தங்கராஜ் மாமா எங்கிருந்தாலும் கமிட்டி முன்பு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் தெரிவித்துக் கொள்கிறோம், எங்களுக்கு உணவை போதும் போதும் என்ற அளவுக்கு தயார் பண்ணி கொடுத்த தங்கராஜ் மாமா எங்க இருந்தாலும் கமிட்டி முன்பு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Time out for Appanur.
எங்களுக்கு உணவு தயார் பண்ணி கொடுத்த
ஆட்டத்தின் போது ஆப்பனூர் 4 புள்ளிகளும் பாலவநத்தம் புள்ளிக்கான முயற்சி பெற்றுக் கொண்டிருக்கின்றனர்.
எங்களுக்கு உணவு போதும் போதும் என்ற அளவிற்கு உணவு தயார் பண்ணி கொடுத்தா தங்கராஜ் மாமா எங்க இருந்தாலும் கமிட்டி முன்பு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தயார் பண்ணி கொடுத்த தங்கராஜ் மாமா அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக கௌரவப்படுத்தப்படுகிறது. எங்களுக்கு உணவு போதும் போதும் என்ற அளவிற்கு தயார் பண்ணி கொடுத்த கிருஷ்ணன் மற்றும் தங்கராஜ் மாமா அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக நன்றி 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 தெரிவித்து கௌரவிக்கப்படுகிறது. இப்போட்டிற்கு சிறப்பு பரிசு 30,000 வாரி வழங்கிய மாண்புமிகு அமைச்சர் KKSSR Ramachandran, வருவாய் மற்றும் பேரிடர் வேளாண் துறை அமைச்சர் அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாகவும் பாலவநத்தம் கிராம ஊர் மக்கள் சார்பாகவும் உச்சகாளியம்மன் kabaddi குழு மற்றும் கார்த்திக் நினைவாக kabaddi குழு சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஆப்பனூர் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
பாலவநத்தம் அணியினருக்கு தேர்ட் ரைட். போனஸ் பாயிண்ட் தலா 100 ரூபாய் தட்டி சென்ற சோபன் அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக நன்றி நன்றி. ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம். அண்ணா, இதுக்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணி கோட்டமுத்து குள்ளூர் சந்தை, அதனை எதிர்த்தாடும் மணி பிரதர்ஸ் பிவிஎம். அண்ணே, ரெண்டு டீம் ரெடியா இருங்கண்ணே. இந்த மேட்ச் முடிஞ்சோடனே உள்ள வரணும்னே. மணி பிரதர்ஸ் பிவிஎம், அதனை எதிர்த்தாடும் கோட்டமுத்து குள்ளூர் சந்தை. சிறந்த முயற்சி பழனி அவர்கள், சிறந்த முயற்சி, சூப்பர்யா. தனது முயற்சியினை சிறப்பாக வெளிப்படுத்தியார். சிறந்த ரைடர் PS Tirupati அவர்கள், சூப்பர் பா. சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, சிறந்த ரைடர்ண்ணே சிறந்த ரைடர்ண்ணே. தன்னால் முடியாது என்று நினைத்தாலும் உடம்பால் நினைத்து காட்டிய திருப்பதி அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். தனது உடம்பளவில் முடியவில்லை என்றாலும் மனதளவில் தனது அணிக்காக சிறந்த முறையில் ஒரு புள்ளி எடுத்து சென்ற திருப்பதி அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிறந்த முயற்சியா, சூப்பர்யா ராஜ்குமார், ராஜேஷ்குமார். ஆடுகளம் ஒன்றில் கடைசி 2 நிமிடம். சூப்பர்யா, சூப்பர்யா. என்கரேஜ் பண்ணுங்க ஆடியன்ஸ். சும்மா வேடிக்கை பார்த்தா போதுமா? உற்சாகப்படுத்துங்க இளம் வீரர் அவர்.
இல்லப்பா, அங்கதானே பாயிண்ட், உனக்கு தானே பாயிண்ட்.
எப்பா கமிட்டி நீங்களே உற்சாகப்படுத்தாம இருக்கீங்க. எங்களுக்கு 7ஆம் 8ஆம் பரிசு ரூபாய் 3000 வழங்கிய நல்லுள்ளம் அழகு டிரேடர்ஸ் பாலவநத்தம் அவர்கள் எங்கிருந்தாலும் கமிட்டி முன்பு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி ஒரு நிமிடம்.
மேலும் தெரிவித்துக் கொள்கிறோம், 8ஆம் பரிசு ரூபாய் 3000 வழங்கிய நல்லுள்ளம் அழகு டிரேடர்ஸ் பாலவநத்தம் அவர்கள் எங்கிருந்தாலும் கமிட்டியின் சார்பாக நன்றி. சூப்பர் சூப்பர்யா, சிறப்பான ஆங்கில நிகழ்த்திய ராஜேஷ்குமார் சூப்பர்யா. எங்களுக்கு 7ஆம் பரிசு வழங்கிய ரூபாய் 3000 வழங்கிய நல்லுள்ளம் அழகு டிரேடர்ஸ் பாலவநத்தம் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. 8வது பரிசை தட்டி சென்ற வீரார்பட்டி அணி எங்கிருந்தாலும் கமிட்டி முன்பு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தனது அணியினை முன்னிலையில் நடத்தி.